என்ன?
நாங்க ஒண்ணும் பண்ணலையே. ஆஹ் ஏங்க, அறங்காவல்துறை எதுக்கு இருக்குன்னே தெரியல.
ம் அப்புறம் வேற யார் பண்ணா? ம்
இந்துக்களுக்குன்னே அறங்காவல்துறைன்னு போட்டிருக்காங்க. அதை வசூல் பண்றதுக்கு தான் அரங்கா அறங்காவல்துறை போட்டிருப்பாங்க போல.
அப்படி கிடையாது. கலெக்டர் வந்து உத்தரவு என்ன? நீங்க பிரச்சனை பண்றீங்க, பேரிக்காடை தள்ளுறது, உடைக்கிறது,
நூத்தி நா நூத்தி நாப்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி அஞ்சு என்னத்துக்கு மைனா மயத்துக்கு போடுறீங்க?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆஹ் அப்புறம் என்ன?
கவர்மெண்ட் கலெக்டர் வந்து போட்டிருக்காங்கன்னா அது வந்து அந்த சட்டத்துக்கு நம்ம கட்டுப்படணுமா இல்லையா?
யாரு எதுக்கு போடுறீங்க?
ஆஹ் சட்டத்துக்கு கட்டுப்படணும்.
ஏங்க, திருக்கார்த்திய ஒரு தீப ஏத்துற இந்துக்கள் போய் ஒரு இந்துக்கள் கோயில்ல தீப ஏத்துறதுல என்னங்க இருக்கு? ஆஹ் ஐயா சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, மதச்சார்பற்ற பிரச்சனைகளை தூ அரசு தூண்டும் போது இந்த அரசு வந்து கலைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, தீப
திருப்பரங்குன்றம் போன ஆயிரம் ரெண்டாயிரம் வசூல். இந்த வசூல் பண்ண மட்டும்தான் அறங்காவல்துறையா? ஏன் ஒரு விளக்கு பொறுத்துறதுக்கு அங்கீகாரம் இல்லையா இந்துக்களுக்கு?
நீங்க சொல்ற மாதிரி மரபு வந்து கடைபிடிக்கணும்ன்றது நீதிபதி பார்த்து ஆய்வு நடத்தி அதை தீபம் ஏத்த சொல்லிட்டாரு. ஆனா இவங்க மேல்முறையீடு பண்ணியிருக்காங்கல்ல, அப்ப திரும்ப ஜட்ஜு உத்தரவு, அமைச்சர் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போடுவாங்க.
ஆமா, நீதிபதி ஏத்த சொன்னார்ல, அமுக்கிக்கிட்டு இருக்க வேண்டியதானே? இனிமே மக்களே தயவு செய்து சொல்ற, உண்டியல்ல காசு போடாதீங்க மக்களே.
அதே மாதிரி அறங்காவல்துறைக்கு அமைச்சர் இருக்காங்க,
என்ன, அதுக்கு ஐயருக்கு தட்டுலையாவது போடுங்க, உண்டியல்ல காசு போடாதீங்க. அறங்காவல்துறை களவாணி அற அறங்காவல்துறை
மொத்தமா எடுத்துட்டு போயிடுறாங்க.
மொத்தமா எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த இந்த தங்க பொருள் இதெல்லாம் உண்டியல்ல போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. ஏன் இன்னைக்கு நிலைமைக்கு நாங்க போட்டே ஆகும்.
வச்சுட்டாங்கல்ல. சரி சரி, இன்னைக்கு போட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, திமுகவா வந்து மண்ணை கவ போகுது.
ஆஹ்
இந்துக்கள் ஓட்டு ஒத்த ஓட்டு விழுகக்கூடாது. நல்ல இந்துக்கள் மக்களா இருந்திருந்தால் இந்துக்கள் ஓட்டு ஒரு ஓட்டு திமுகவுக்கு போடக்கூடாது.
Viber Voice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மேடம் வணக்கம். இப்ப நம்ம நேத்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்த விடாம ஒரே ஆக்கிரமிப்பா பயங்கர போராட்டம் பண்ணிட்டீங்க நீங்க. என்ன?
நாங்க ஒண்ணும் பண்ணலையே. ஆஹ் ஏங்க, அறங்காவல்துறை எதுக்கு இருக்குன்னே தெரியல.
ம் அப்புறம் வேற யார் பண்ணா? ம்
இந்துக்களுக்குன்னே அறங்காவல்துறைன்னு போட்டிருக்காங்க. அதை வசூல் பண்றதுக்கு தான் அரங்கா அறங்காவல்துறை போட்டிருப்பாங்க போல.
அப்படி கிடையாது. கலெக்டர் வந்து உத்தரவு என்ன போட்டிருக்காரு, நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டுட்டாரு. அப்ப அங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனையும் அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாதுன்னு தானே நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறாங்க.
எதுக்கு பிரச்சனை நடக்குது? ஏங்க, நாங்க என்ன நினைக்கிறோம்?
அதையும் மீறி நீங்க பிரச்சனை பண்றீங்க, பேரிக்காடை தள்ளுறது, உடைக்கிறது,
நூத்தி நா நூத்தி நாப்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி அஞ்சு என்னத்துக்கு மைனா மயத்துக்கு போடுறீங்க?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆஹ் அப்புறம் என்ன?
கவர்மெண்ட் கலெக்டர் வந்து போட்டிருக்காங்கன்னா அது வந்து அந்த சட்டத்துக்கு நம்ம கட்டுப்படணுமா இல்லையா?
யாரு எதுக்கு போடுறீங்க?
ஆஹ் சட்டத்துக்கு கட்டுப்படணும்.
ஏங்க, திருக்கார்த்திய ஒரு தீப ஏத்துற இந்துக்கள் போய் ஒரு இந்துக்கள் கோயில்ல தீப ஏத்துறதுல என்னங்க இருக்கு? ஆஹ் இதே இது இதே இது மசூதியில போறாங்க, சர்ச்சுக்கு போறாங்க, எந்த ப்ராப்ளமா ஏதாவது இருக்கா?
சரி, தீபம் ஏத்துறது ஏத்துறது
எதுக்கு இந்துக்கள் கோயில்ல மட்டும் இந்த அறங்காவல்துறை இந்துக்களுக்கு எதுக்கு போட்டிருக்காங்க?
ஏங்க சரி, அது இந்துக்கள் போட்டிருக்காங்க.
திருச்செந்தூர் போனா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வசூல்.
ம்
Thiruparankundram போன ஆயிரம் ரெண்டாயிரம் வசூல். இந்த வசூல் பண்ண மட்டும்தான் அறங்காவல்துறையா? ஏன் ஒரு விளக்கு பொறுத்துறதுக்கு அங்கீகாரம் இல்லையா இந்துக்களுக்கு?
நீங்க சொல்ற மாதிரி மரபு வந்து கடைபிடிக்கணும்ன்றது நீதிபதி பார்த்து ஆய்வு நடத்தி அதை தீபம் ஏத்த சொல்லிட்டாரு. ஆனா இவங்க மேல்முறையீடு பண்ணிருக்காங்கல்ல, அப்ப திரும்ப ஜட்ஜு உத்தரவு ஜட்ஜு உத்தரவு போட தண்டிக்க வெயிட் பண்ண வேண்டியதானங்க.
ஆமா, நீதிபதியாத்த சொன்னார்ல, அமுக்கிக்கிட்டு இருக்க வேண்டியதானே?
அதுக்கு முன்னாடி இதுக்கு பேரிக்காடை உடைக்க மக்களை போட்டு ஆரவாரம் பண்ண பிரச்சாரம்
ஏங்க யாரு எதுக்கு ஏன் விளக்க பொறுத்து மக்கள் சத்தம் இல்லாம போயிருவாங்கல்ல? அதுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு நூத்தி ஐம்பத்தி அஞ்சுலாம் என்ன மயத்துக்கு போடுறீங்க?
விளக்கு பொறுத்த அது வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் வெட்டு குத்து கலவரங்கள் வரக்கூடாதுன்னு தான் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தடை உத்தரவு.
எதுக்கு ஏங்க மக்கள் போறாங்க, போய் விளக்க பொறுத்துறாங்க, எப்பயும் போல பாரம்பரிய மிக்க சாமியை கும்பிட்டு வர போறாங்க. இதுதான் நடக்கும்.
சட்டத்துக்கு கட்டுப்படுங்க.
இந்து அறங்காவல்துறை அவர் எதுக்கு, அவர்லாம் எதுக்கு அந்த அறங்காவல்துறை அமைச்சரை போட்டிருக்காங்க?
அமைச்சர் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போடுவாங்க.
ஆஹ் இனிமே மக்களே தயவு செய்து சொல்ற, உண்டியல்ல காசு போடாதீங்க மக்களே.
அதே மாதிரி அறங்காவல்துறைக்கு அமைச்சர் இருக்காங்க.
என்ன அதுக்கு ஐயருக்கு தட்டுலையாவது போடுங்க, உண்டியல்ல காசு போடாதீங்க. அறங்காவல்துறை களவாணி அற அறங்காவல்துறை
மொத்தமா எடுத்துட்டு போயிடுறாங்க.
மொத்தமா எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த இந்த தங்க பொருள் இதெல்லாம் உண்டியல்ல போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுங்க.
சரி, இப்ப நேத்து என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் என்ன கோவிலுக்கு தீபம் போட்டீங்களா போடலையா? இது அப்படியே வெயிட் பண்ணி வச்சுட்டாங்கல்ல.
பாப்பா நாங்க போட்டே ஆகு ஆகுங்க. இன்னும் மூணு நாள் மூணு நாள் திருக்கார்த்திகை இருக்குல்ல, அதனால கண்டிப்பா நாங்க போட்டே ஆவோம்.
என்னைக்கு? அதனால போட போறீங்க. விசாரணை முடியலையே, இப்ப திரும்ப மேல்முறையீடு அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்கல்ல.
விசாரணை இன்னைக்கு வரும். இன்னைக்கு நாங்க இன்னைக்கு நிலைமைக்கு நாங்க போட்டே ஆவோம்.
சரி சரி, இன்னைக்கு போட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, திமுகவா வந்து மண்ணை கவ போகுது.
ஆஹ்
இந்துக்கள் ஓட்டு ஒத்த ஓட்டு விழுகக்கூடாது. நல்ல இந்துக்கள் மக்களா இருந்திருந்தால் இந்துக்கள் ஓட்டு ஒரு ஓட்டு திமுகவுக்கு போடக்கூடாது. ஒரு விளக்கு போடுறதுல என்ன இருக்கு?
கரெக்டா.
அந்த விளக்கு போடுறதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் தேவையா? இப்படி போலீஸ் தேவையா? இப்படி பாதுகாப்பு தேவையா?
அது நான் என்ன கேக்குறேன்னா, பா மரபு பாரம்பரிய மரபு கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க. இது ஏன் நீங்க இந்த நெருக்கவுட்ல ஏன் இப்படி பண்றீங்க?
ஏங்க இதா நெருக்க வெட்டில எல்லாம் கிடையாது.
ஒரு ஒரு மாசம் முன்னாடியே இதை நீங்க பிரச்சனைய கையில எடுத்து.
ஏற்கனவே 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 இந்த பிரச்சனை வந்து ரிமாண்ட் பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாம் கோர்ட்டுக்கெல்லாம் போச்சு. இவங்க தானங்க விளக்கு போற உத்தரவு கொடுத்துட்டாங்க, விளக்கு போடுறோம்னு முடிவாகி போச்சு. இப்ப மறுபடி போய் அறங்காவல்துறை எதுக்கு மேல்முறையீடுன்னு?
சரி மேடம், அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப நீங்க திமுக வந்து மத அரசியல் பண்ணுதுன்னு சொல்றீங்களா, இல்ல ஓட்டு வாங்குறதுக்காக திமுக வேணும்னே இப்படி பண்றாங்கன்னு சொல்றீங்க?
ஆமா, கண்டிப்பா திமுக அரசு வந்து மத அரசியல் தான் பண்ணுது. சிறுபான்மையினர் ஓட்டை வாங்குறதுக்காண்டியே, இந்த சிறுபான்மை ஏவி விடுறதுக்காண்டி தான் இந்த இந்த கூத்தெல்லாம் பண்றது. ஏன் அந்த மலை உச்சியில வந்து மாட்டுக்கறி பன்னிக்கறி எல்லாம் திங்கிறாங்க, என்னத்தையும் தின்னுட்டு போங்க. ஒரு சின்ன விளக்கு போடுறதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமா, இவ்வளவு கொந்தளிப்பா, இவ்வளவு பிரச்சனையா? ஆஹ் இது என் இந்துக்கள் இந்துக்களுக்கு இந்துக்களுக்கு ஒரு அதாவது இந்துக்களுக்கு ஒரு இதே கிடையாது.
இவ்வளவு இவ்வளவு நாள் வெளியே தெரியாம இருந்த ஒரு பிரச்சனையை இவங்க வேணுமே தூண்டி விடுறாங்கல்ல.
என்ன இப்படியா பண்ணுவாங்க? ஒரு சின்ன ஒரு விளக்கு தாங்க போட போனா இதுக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம், மத அரசியல் பண்றாங்க.
சரி, இப்பதான் அந்த மேல்முறையீடை ரத்து பண்ணிட்டாங்க. இப்ப இன்னைக்கு வந்து ரத்து பண்ணிட்டாங்க. பட் பாப்போம். நம்ம நீங்க சொல்ற மாதிரி சிறுபான்மைகளுக்கு மத்தியில நல்ல பிள்ளையாகிறாரு அப்பா தமிழக முதல்வர் அவர்கள்.
கண்டிப்பா அதுக்குதான் இந்த ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
இந்த இந்துக்களை வந்து அசிங்கப்படுத்துறாரு.
ஏன் நாங்க எதையும் உடைக்கிறதுக்கோ கோயில
முருக பக்தர்களையும் பொதுமக்களையும் இந்துக்கள் மக்களையும் அசிங்கப்படுத்தி ஒரு ஆறாவாரம் பண்ண வைக்கிறாரு.
நாங்க சிறுபான்மையினர் எல்லாரையுமே அன்போடு அரவணைப்போடு மாமா மச்சான் தான் பழகிக்கிட்டு இருக்க. இவங்க தான் கொண்டுட்டு வந்து எங்கள்கிட்ட வந்து வம்பிழுத்து விட்டு பிரச்சனையாக உண்டா பண்ணி உண்டு பண்றாங்க. நாங்க பாட்டுக்கு போனோமா, ஒரு விளக்க போட்டோமா, வந்தோமான்னு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகளை இவங்க தாங்க உண்டு பண்றாங்க.
சரி, இங்க எதுக்கு இப்படி கியா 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 கியான்னு கத்துறீங்க? அங்கதான் உங்களை தீபம் ஏத்த விடாம ஆக்கிட்டாங்களே. இன்னைக்கு ஏத்தலன்னா நாளைக்கு ஏத்துங்க, நாளைக்கு ஏத்துனா நாளான்னைக்கு ஏத்துங்க. மூணு நாள் கார்த்திகை தீபம் இருக்குல்ல, அப்புறம் என்ன நேத்து நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்கல்ல, இதுக்கு உங்களால என்ன மாதிரி செய்ய முடிஞ்சிச்சா? இல்ல தீபம் தான் ஏத்த முடிஞ்சிச்சா?
கண்டிப்பான முறையில இன்னைக்கு அல்லது நாளைக்கு ஏத்துவோம். இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க கண்டிப்பாக திமுகவை அறவே ஒழிச்சு கட்டிட்டு இந்துக்கள் அனைத்து பேருமே ஒத்த ஓட்டு போட மாட்டாங்க. என்ன இது இத வந்து பாருங்க. அதுதாங்க இந்துக்கள் பார்த்து அவர்லாம் அறங்காவல்துறை போட்டிருக்காங்களே. இங்க பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல தீ பிடிச்சிச்சு. இது மீனாட்சி அம்மன் கோயில்ல, தென்காசியா சிவகாசியா, அங்க கோபுரமே அந்த கலசமே கீழே விழுந்துச்சு. வெறும் அட்டத்தத்திரம் முடிச்சவங்களை கண்டு தானங்க ஒரு விளக்கு போடுறதுக்கு போய் போடாதீங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. யானை மிதிக்குது. இங்கிட்டு பார்த்தா கரூர் பக்கம் பார்த்தா நாற்பது பேருக்கு மேல சாவு.
அப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சிச்சா?
ஆஹ் ஆஹ் கள்ளச்சாராயம் வேற குடிச்சு ஐம்பது அறுபது பேருக்கு மேல சாவு.
இப்ப அட்டத்தரத்திலையும் முடிச்சு ஆட்சி.
ஆஹ் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பேர் அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப நீங்க வந்தா நல்ல ஆட்சி மலரும்ன்றீங்க, நாடு நல்லா செழிக்கும்.
கண்டிப்பான முறையில நல்லாட்சி மலரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரம்மாண்டமான முறையில இதே திருப்பரங்குன்றத்துல நாங்க எப்படி விளக்கு போறோம் மட்டும் பாருங்க.
சரி, சட்ட ரீதியா வந்து நீங்களும் மேல்முறையீடு செஞ்சு அதை சட்ட ரீதியா சந்திச்சுட்டீங்களா? அப்புறம் எதுக்கு போய் பேரிக்காடை உடைக்க, மகளிரணி குதிச்சுக்கிட்டு போய் பேச, ஆர்ப்பாட்டம் பண்ண, போலீஸ்காரர் பாவம் ஒரு ஆளுக்கு மூக்கே உடைஞ்சு போச்சு மேடம். இதெல்லாம் நீங்க தப்பு தானே?
யாரு யார் போலீஸ்காரங்களை யாரு மறைக்க சொன்னா? யாருங்க மறைக்க சொன்னா?
நீங்க போய் ஏன் பேரிக்காடை உடைச்சு சண்டை போடுறீங்க?
பேருக்காடை கொண்டாந்து ஏன் கூட வைக்கிறீங்க?
வப்பம்ல எப்படின்னாலும்
நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு ஒரு ஒரு விளக்கு பொறுத்துறதுக்கு தேவையில்லாத வேலை தானே. நூத்தி ஐம்பது வருஷம் பாரம்பரிய மிக்க ஒரு இது.
அது எக்ஸ்ட்ரா தடை உத்தரவு சொல்ல, எக்ஸ்ட்ரா அசம்பாவிதங்கள் வரக்கூடாதுன்னு தானே தடை உத்தரவு.
எதுக்கு உம்பிட்டு போலீஸ் தேவையாக ஒரு விளக்கு போடுறதுக்கு? ஆஹ் அங்கங்க போ எது ஒரு முக்கியமா அன்னைக்கெல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கரூர்ல ஒரு ஆஹ் லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாங்க.
ம் லட்சக்கணக்கான பேர்.
போலீஸ் பாதுகாப்பே கிடையாது. ஒரு சின்ன விளக்கு போறதுக்கும் இப்படி போலீஸை கொண்டாந்து இறக்கிருக்காங்க.
ம்
ஆஹ் இது இதுக்கு பேர் அறங்காவல்துறை தமிழக அரசாக்கு இது.
சரி, எதுக்கு ஸ்டேஷன் வரைக்கும் போற அளவுக்கு எதுக்கு உங்க கட்சியை வலுப்ப உங்க கட்சியை பப்ளிசிட்டி?
ஆஹ் என்ன பொம்பளை பிள்ளைல தூக்கி போட்டு வேன்ல ஏத்தாட்டம் என்னங்க? ஆஹ் எவ்வளவு பெரிய குற்றம் அது. லேடிஸ் போலீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பொம்பளையில பூரா போட்டு ஏத்தாட்டம் என்ன? இது எந்த ஊர்ல நியாயமா இருக்கு?
ம்
சுருக்கமா சொல்ல போனா
சரி, இப்ப வந்து நீங்க என்ன ஒரு பேரிக்காடை உடைக்கிறதெல்லாம் நீங்களா எக்ஸ்ட்ரா செஞ்சது, உங்க கட்சி புதுசா ஒரு படம் போடுற மாதிரி இருக்கு எங்களுக்கு பார்க்க.
பேரிக்காடெல்லாம் இதுல உடைக்கல. என்ன இவங்க கூட்டிட்டு போய் போட்டு போட்டு அமுக்குனாங்கன்னா வெளியில வர்றதுக்கு தானங்க பாப்பாங்க. அதுக்காக இவங்க போய் இருக்கிற பேர் மதுரையில உள்ள பேரிக்காடை பூரா தூக்கி போட்டு அடைச்சு வச்சுக்கிட்டு போட்டு அமுக்குனாங்கன்னா இது இதெல்லாம் அருவருப்பா இருக்கு. இந்துக்கள் இந்துக்களுக்கு ஒரு அறங்காவல்துறை இந்துக்களுக்காக பேசுறது வந்து ரொம்ப அருவருப்பா இருக்கு.
சரி, நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்கல்ல, போட்டாங்களா போடலையா மேடம்?
எதுக்கு போடுறாங்க?
போட்டாங்க, ஒத்துக்கோங்க.
இல்ல இல்ல எதுக்கு போடுறீங்க?
அதை மீறி நீங்க பேரிக்காடை உடைச்சி மக்கள் மத்தியில அப்படியே படம் காட்டுற மாதிரி சீனை ஓட்டுறீங்க. யா ஊ யா ஊன்னு. அந்த சீனுக்கு என்ன செஞ்சாங்க காவல்துறை? உங்களை அப்படியே குண்டோட தூக்கிட்டு போய் உள்ளதானே உட்கார வச்சாங்க.
ஏங்க இதெல்லாம் நாங்க எப்பயே பார்த்துட்டோம். என்ன இதெல்லாம் எங்களுக்கு அது புதுசு கிடையாது.
இன்னைக்கு இங்க பாருங்க, இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி வந்துட்டா டூ டேஸ் ஆயிடுச்சு.
என்ன
நேற்று சாயந்தரம் தூக்கிட்டு போனாங்க, இன்ன வரைக்கும் வெளியே விடல.
ஏங்க எங்களுக்கு இதெல்லாம் புதுசு கிடையாது. இதை போல நாங்க எத்தனையோ பார்த்துட்டோம். என்ன இதுக்கெல்லாம் நாங்க பயந்த ஆளு கிடையாது.
என்னது எத்தனையோ பாத்துட்டீங்க? ஆஹ் சரி,
என்ன அவங்க தூக்கி வச்சாப்புல நாங்க பயந்துட்டோமாக்க?
நீங்க பயப்படலங்க.
விளக்க பொருத்தி காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அற அறவே ஒழிச்சு காட்டுறோம்.
இங்க இருங்க, நீங்க ஆற வாரம் ஆர்ப்பாட்டம் பண்ணுனதுனாலதான் தடை உத்தரவும் போட்டாங்க.
ஆஹ்
ஆனா மக்கள் மத்தியில இப்ப நீங்க குற்றவாளி ஆகுறீங்க பார்த்தா.
எதுக்கு குற்றவாளி? குற்றவாளியை ஆக்குனது போலீஸ்காரவங்க, திமுக அரசுங்க, இப்ப நடைமுறைக்கு இருக்கிற அரசு.
ம் ம் அப்ப நீங்க நீங்க சொல்றீங்க இருபத்தி ஆறுல வந்து திமுகவுக்கு ஓட்டு விழுகாதுன்னு. ஆனா இப்ப நாங்க பொதுப்படையா மக்கள்
ஒத்த ஓட்டு விழுகாது. மக்களே தயவு செய்து சொல்றேன், இந்துக்கள் ஓட்டு ஒத்த ஓட்டு Tamil திமுகவுக்கு போடவே கூடாது.
மக்கள் என்ன சொல்றாங்க, இவங்க ஆர்ப்பாட்டத்தினாலதான் தடை உத்தரவு போட்டாங்க, நம்ம சாமியை கும்பிட போக முடியலன்ற ஒரு ஆக்ரோஷமா மக்கள் பேசுறாங்களே. இப்ப
மக்கள் மக்கள் என்ன சாமி சாமியவே விளக்கே பொறுத்தவரை அப்புறம் சாமி எங்களுக்கு இந்துக்கள் இந்து அறநிலைத்துறை
கோயில் பக்கமே போக கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டாங்களா, அது உங்க ஆர்ப்பாட்டத்தினாலதான், இவங்க அசம்பாவிதத்தினாலதான் அப்படின்றாங்களே, அதுக்கு என்ன செய்ய போறீங்க?
யாரு அப்படியெல்லாம் கிடையாது. ஏங்க இவங்க இவங்க ஏங்க இந்து இது பிஜேபி காரவங்களா ஆர் எஸ் எஸ் காரவங்களா யாரோ என்ன ஒரு விளக்கு தானங்க பொருத்த போறேன்னு சொன்னா அந்த விளக்க பொறுத்து நம்மளோட பிரச்சனை தேவையா?
நீங்க நீங்க அவங்க வந்து விளக்கு பொறுத்த மேல்முறையீடு பண்ணிட்டாங்க.
கவர்மெண்டே உத்தரவு, கோர்ட்டே உத்தரவு கொடுத்துருச்சு.
நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணின உடனே தடை உத்தரவு போட்டதுனால மக்கள் மத்தியில அதிருப்தி உங்க மேலதான் திரும்பி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அவங்க வந்து என்ன ஓட்டை பிரிக்கிறதுக்காண்டி இந்த வேலை நடக்குது.
சரி, எது எப்படியோ விடுங்க.
ஆஹ்
இங்கிட்டு திமுக ஒரு பக்கம் சிறுபான்மைகளுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்றீங்க, உங்களுக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி நீங்க ஒரு பக்கம் இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்றீங்க. மொத்தத்துல பாதிக்கப்பட போறது பொதுமக்கள் தான். உங்களுக்கு வாக்கு வருமா இவங்களுக்கு வாக்கு வருமான்றதெல்லாம் முக்கியம் இல்லை. பொதுமக்கள் வந்து ரொம்ப மொத்தத்துக்கும் பாதிக்க
ஐயா சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, மதச்சார்பற்ற பிரச்சனைகளை தூ அரசு தூண்டும் போது இந்த அரசு வந்து கலைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆட்சியை கலைஞன்னு சொல்லியிருக்காங்கன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆட்சியை கலைப்பாங்க கண்டிப்பான முறையில.
அப்ப ஆட்சியை கலைச்சிருவாங்க. ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இப்ப அவர் ஐயா சொன்னது நானும் படிச்சேன். ஆர்டிக்கல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு படி இந்த ஆட்சி மதத்துக்கு இனத்துக்கும் ஒற்றுமை இல்லாத பிரச்சனையை உருவாக்குனாலே அந்த ஆட்சியை உடனடியா கலைக்கணும்ன்றது சட்டத்திலையும் இடம் இருக்கு. அப்ப இந்த இப்ப உள்ள ஆட்சி பாத்தீங்கன்னா மத பிரச்சனை இன பிரச்சனையை ரொம்ப தூண்டுற மாதிரிதான் இருக்கு எல்லா பக்கங்கள்லயுமே. அப்படிங்கும்போது ஆட்சி கலைக்கிறதுக்கு நீங்க சொன்ன மாதிரி வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் அப்படி ஆட்சி கலைஞ்சால் மீண்டும் தமிழகம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம்.
ஆட்சி கண்டிப்பான முறையில் கலைக்க வேண்டும். இந்துக்களுக்கு மற்ற இனத்தினரையும் வந்து பகைக்க எங்களையெல்லாம் இப்ப வந்து மதச்சார்பு மதச்சார்பு மாதிரிதான் இப்ப கொண்டு வர்றாங்க.
இனத்தினரையும் ஒற்றுமை இல்லாம பண்ணும்போது சரி, இப்ப இவ்வளவு பேசுறீங்களே, இப்ப இங்கிட்டு ஒரு பக்கம் மத பிரச்சனை அது இதுன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்துக்கள் ஓட்டு பூராமே வந்து வரப்போற தேர்தல்ல வந்து குறையும் அப்படின்றீங்களா நீங்க?
ஆமா, கண்டிப்பான முறையில குறையும்ல.
ம்.
ஆஹ் ஏங்க மதுரையிலங்க தமிழ்நாடு பூராமே இந்துக்கள் ஓட்டு ஒத்த ஓட்டு விழுகாதுங்க.
மதுரையில தானங்க இதோட எலெக்ஷன் மூமெண்ட்ஸ் தெரியும்.
அடிச்சு சொல்றாங்க. இருபத்தி ஆறுல மண்ணை கவிட்டு போலன்னா அப்புறம் கேளுங்க.
சரி ரைட். அப்ப நீங்க இருபத்தி ஆறுல வந்துருவீங்க. ஓகே.
கண்டிப்பா
சகோதரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரப்போற இருபத்தி ஆறுல இந்து மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அதனால நாங்க வந்து பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. என்ன எங்கன பார்த்தாலும் சாராய கடை, போத பொருள். போலீஸ்காரங்களே நேத்துல ஒரு பையன் என்ன போலீஸ்காரங்களே அடிக்கிறேன். போலீஸ்க்கெல்லாம் பாதுகாப்பும் கிடையாது. ஆனா அவங்களுடைய இப்போதைக்கு கஸ்டடியில இருக்கிறதுனால அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க.
போலீஸ் துறை வந்து தமிழக முதல்வர் அப்பா கையில தான் இருக்கு.
ஆஹ்
அது அப்படித்தான் இருக்கும். அப்பாவே சரியில்லை போல, அதனாலதான் பிள்ளைகளும் சரியில்லை.
பெண்களுக்கு எங்க போனாலும் பாதுகாப்பு கிடையாது. எதுவும் இந்துக்களுக்கு எங்க போனாலும் பாதுகாப்பு கிடையாது. என்ன ஒரு கோயில சாமி கும்பிட போகணும்னாலும் ஒரு எந்த ஒரு இது அங்கீகாரம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆமா
ஆனா உண்டியல்ல நெப்புறதுல மட்டும் கரெக்டா இருக்காரு திமுக அந்த அறநிலைத்துறையோட மினிஸ்டர் வந்து உண்டியல நிப்புறதுல.
ஏங்க இந்த நம்ம மதுரையில
ஆஹ் திண்டுக்கல் முருகன் கோயில் ஒரு சின்ன சம்பவம் சொல்லணும்னு பார்த்தேன்.
முருகன் கோயில் ஒரு ரோட்டு மேல இருக்கு, ஒரு சின்ன கோயில் தான் படுத்து
ஓப்பன் பிளேஸ் தான் அந்த சாமியே. அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு மணிக்கு நடக்கிற அந்த அஞ்சு நிமிஷம் பூஜையை பார்க்க முன்ன ஐம்பது ரூபா நூறு ரூபா நூறு ரூபாய்க்கு குறைஞ்சு அந்த சாமியை ரோட்ல நின்று கூட பார்க்க முடியாது.
இருபது ரூபா ஐம்பது ரூபா
அந்த ரோட்ல நின்றா நூறு ரூபா கொடுத்தாகணும்.
அந்த அந்த கோயிலே ரோட்டு மேலதான் இருக்கு, ஹைவேஸ் இடத்துலதான் இருக்கு, ரோட்டு மேலதான் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இருபது ரூபா ஐம்பது ரூபா வசூல் பண்றாங்க. நீ யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லும்பாங்க அந்த கோயில்ல. அதுக்கு ஐயர் போட்டிருக்காங்க.
அப்ப இந்து இந்துக்கள் வந்து சாமியை பார்க்க போனாலும் பிரச்சனை பண்றாங்க, தீபத்தை ஏத்தனாலும் பிரச்சனை பண்றாங்க. பாப்போம், நீங்க சொல்ற மாதிரி ஒரு நல்ல ஆட்சி வந்து நல்ல தமிழகம் தலை நிமிர்ந்தா சரிதான்.
ஏங்க எங்க இந்துக்கள் கோயிலை வச்சுதாங்க அறங்காவல்துறை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு.
விடியல் ஆட்சி தரேன் விடியல் ஆட்சி தரேன்னு சொல்லி விளக்கே ஏத்த விட மாட்டேன்றாங்க.
அது தெரிய மாட்டேங்குது.
இன்னும் காலப்போக்கில் வீட்லயும் விளக்கேத்த விட மாட்டாங்க.
கண்டிப்பா.
எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கே நேத்து ஒரு மனசுல பட்டுச்சு ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ சித்திரை திருவிழாவுக்கோ எந் இப்ப உள்ள இந்த தமிழக அரசோட தலைவர் வந்து இது வரைக்கும் ஒரு மக்களுக்கு இந்துக்கள் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லி நான் பார்த்ததே இல்லை மேடம். உண்மையிலே நான் வந்து கட்சி சார்பாலாம் பேச கிடையாது. ஒரு இந்துக்கள் ஓட்டு வாங்காம நீ ஒரு முதல்வர் கிடையாது. ஆனா அந்த இந்துக்கள் பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து சொன்னா என்ன குறைஞ்சு போயிரும். உங்க உங்க வீட்டுல வந்து உங்க வீட்டம்மா உங்க தங்கச்சி கொழுந்தியா அக்காலாம் போனா சன்னதி முன்னாடி திருப்பதிக்கு போனா சாமி முன்னாடி நின்று கும்பிடுறீங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனா கருவறை வரைக்கும் போறீங்க. திருப்பரங்குன்றத்துக்கு வந்தாலும் முருகன் சன்னதி வரைக்கும் போறீங்க. ஆனா பொதுமக்கள் மட்டும் அஹ் கும்பிடக்கூடிய அந்த சாமிக்கு மரியாதையும் கொடுக்க கூடாது. அதே மாதிரி ஒரு வாழ்த்துக்களும் இந்துக்கள் பண்டிகைக்கு தை திருநாள் தமிழர் திருநாளுக்கு சொல்லிடக்கூடாது, தீபாவளி பெருந்திருநாளுக்கு சொல்லிடக்கூடாது, சித்திரை வருட பிறப்புக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடக்கூடாது. ஏன் இந்த மாதிரி ஒரு நாஸ்திகவாதியை தமிழ்நாட்டுல இருக்கவே விடக்கூடாது? என்னைய கேட்டா
அதாவது மக்களே தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரி திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறவே ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் அறவே ஒத்த ஓட்டு போடாதீங்க மக்களே. இப்பேற்பட்ட ஆளுக்கு நீங்க போட்டீங்கன்னா ஆயிரம் கொடுக்குறாங்க, ஐயாயிரம் கொடுக்குறாங்க, பத்தாயிரம் கொடுக்குறாங்கன்னு வாங்கி கொண்டு ஓட்டு ஒத்த ஓட்டு போடாதீங்க
மதத்தை வச்சு காசெல்லாம் காசு மேடம், அது வந்து அவங்களோட காசுதான். நம்ம வீட்டு வரி முந்தியெல்லாம் இருநூறு முந்நூறு கட்டுவோம், இப்ப இருபதாயிரம் முப்பதாயிரம் கட்டுறோம். இது நம்ம காசுதான்.
மக்களுக்கு. அதாவது மக்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து தானே அசால்ட்டா ஓட்டு வாங்கிட்டு போறாங்க.
இபி பில் வந்து வந்து நூறு ரூபா நூத்தம்பது ரூபா. இப்ப போன போன ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி எல்லாம் இபி பில்லு இருநூறு ரூபா தான் வரும். இப்ப இபி பில்லே ரெண்டாயிரம் ரூபா வருது. ஒரு வீட்டுக்கு இபி பில்லே ரெண்டாயிரம் ரூபா. இதெல்லாம் நம்ம காசு. இந்த இபி பில்லு, கரண்ட் பில், வீட்டு வரி கட்டுற காசு தான் நமக்கு வந்து ஓட்டு ஓட்டு காசா கொடுக்குறாங்க. இது மக்களுக்கு நல்லா தெரியும். காசு எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கட்டும், ஆனா மத மதத்தை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிற எவனுக்குமே ஓட்டு போடாதீங்க. இதைத்தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
மதம் சிறுபான்மையினர் நம்ம சகோதரர் தான், இந்துக்களும் நம்ம சகோதரர் தான், கிறிஸ்டினரும் நம்ம சகோதர சகோதரிகளா தான் பழகுறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்தியாவிலேயே சகோதரத்துவம் இருக்கிற ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். இதை உடைக்கிறதுக்கு தான் இருக்காங்கன்னா அந்த அரசியல்வாதி நமக்கு தேவையே இல்லை. அவங்கள ஓட ஓட விரட்ட வைக்கலாம். மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு தான். ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப viber voice channel நேயர்கள் அனைவரும்
குடும்ப குடும்ப ஆட்சி அறவே ஒழித்து கட்ட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறவே ஒழிக்க வேண்டும்.
சரி, நீங்க நினைக்கிற மாதிரி உங்களோட ஆர்எஸ்எஸ் வியூகம், உங்களோட பிஜேபி வியூகம் மக்கள் மத்தியில மிக பிரம்மாண்டமா வேலை செய்யும். viber voice channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
வணக்கம்.